வான்முகி வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முகி அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ, நான்மறை அரங்க ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அடியேன் சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சுவாமிகள், கோவை மாகாளியம்மன் திருக்கோவில் அர்ச்சகர். இந்த மாகாளியம்மன் கோவிலில் ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒவ்வொரு சிறப்பான அலங்காரம் செய்யப்படுகிறது. ஒரு வெள்ளிக்கிழமை கொலுசு அலங்காரம், ஒரு வெள்ளிக்கிழமை திருமாங்கல்ய அலங்காரம், ஒரு வெள்ளிக்கிழமை பழம் 2 டன் பழம் அலங்காரம், ஒரு வெள்ளிக்கிழமை 800 கிலோவில் நவதானியத்தில் ராகுகேது அலங்காரம், இப்படி ஒவ்வொரு வகையான அலங்காரம் செய்யப்படுகிறது. இன்றைக்கு வந்து 5 டன் காய்கறி அலங்காரம், 28 காய்கறிகள் வச்சு அலங்காரம் செய்ய, கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, கத்திரிக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், இப்படி பலவிதமான காய்கறி வைத்திருக்கிறோம். ஆஸ்திரேலிய கோசு வச்சிருக்கிறோம். நெய் மிளகான்னு சொல்லி ஒரு மருத்துவ குணம் ஒரு மிளகாய் வைத்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த பூஜையெல்லாம் பண்ணி உலகம் சேமமாக இருக்க வேண்டும், உலக மக்கள் இன்புற்று வாழ வேண்டும், நோயில்லாமல் வாழ வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், எல்லா மக்களுக்கு உணவு தானியங்கள் கிடைக்க வேண்டும் சொல்லி மாகாளியத்தை பிரார்த்தனை செய்து இன்றைய காலையிலே இயற்கை சீற்றம் நடந்த நம்ம வயநாட்டிலே அவங்களுக்காகவும் மௌன அஞ்சலி செலுத்தி இந்த பூஜையை ஆரம்பித்தோம். இன்று காலையிலே எல்லா மக்களுக்காகவும் நோயில்லாமல் வாழ வேண்டும், பசியார உணவு கிடைக்க வேண்டும், விவசாயிகள் நல்லா இருக்க வேண்டும் சொல்லி பிரார்த்தனை செய்யப்பட்டது.